வணக்கம். வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நேற்று கிறிஸ்மஸ் கொண்டாடி இருப்பீங்க, நல்லா தடல் புடலாக விருந்தெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் சிம்பிளான ஒரு கறி ஒன்று வைப்போம். கறி சிம்பிளாக இருந்தாலும் அதோட சுவை அவ்வளவு அருமையாக இருக்கும். வாங்க நாங்கள் சமைக்க தொடங்குவோம். நான் இதில் 250 கிராம் கத்திரிக்காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த காம்பு பகுதியோடையும் சேர்த்து தான் எடுத்திருக்கிறேன். இந்த காம்பு பகுதியை சேர்த்து சமைக்கிறதால தான் இந்த கறி அவ்வளவு சுவையாக இருக்கும். வாங்க நாங்கள் கறி சமைக்க தொடங்குவோம். இந்த கறி வைக்கிறதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் எல்லாம் என்னென்னு பார்ப்போம். இதில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பச்சை மிளகாய் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். ஒரு 4-5 உள்ளியையும் தட்டி வச்சிருக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் தேசிக்காயும் எடுத்திருக்கிறேன். மற்றது முக்கியமான பொருள் வெந்தயம். இதில் நான் கொஞ்சம் அதிகமாகவே வெந்தயம் எடுத்திருக்கிறேன். வெந்தயம் இப்படி கறிக்கு போடுறது நல்லது தானே. கறியோடு சேர்த்து வெந்தயமும் அப்படியே சாப்பிடப்பட்டுரும். நான் கறியை வைக்கிறதுக்கு சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சிருக்கிறேன். நாங்கள் இதில் முதல் கத்தரிக்காய்களை போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட ஊரில் இந்த kathirikkai Paal Curry பிடிக்காத ஆட்களே இல்லைன்னு தான் சொல்ல வேணும். அவ்வளவு ஒரு அருமையான கறி இந்த பால் கறி. கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்து நாங்கள் உள்ளி சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். வெங்காயத்தை நல்லா கையால் கசக்கிட்டு போட்டுக்கொள்ள வேணும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் தான் இன்னும் நல்லா இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். அதோடு இனி நாங்கள் தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். முதல்ல இப்போ நாங்கள் தண்ணி பாலில் தான் இந்த கத்திரிக்காயை அவிய விட வேணும். கத்திரிக்காய் அவியறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி பால் விட்டுக்கொள்ளுவோம். கறிக்கு தேவையான எல்லாம் போட்டுட்டோம். கடைசியாக வெந்தயத்தை தூவி கொள்ளுவோம். வெந்தயம் இப்படி அதிகம் போடுறதால கசக்காது, கசக்கமென்று பயப்பட தேவையில்லை. கறி நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதை நாங்கள் மூடி அவிய விடுவோம். இடையில் நாங்கள் ஒருக்கா மூடியை திறந்துட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி விடுவோம். இப்போ எங்களோட கத்திரிக்காய் நல்லா அவிஞ்சிட்டது. நாங்கள் ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நான் கறிக்கு மஞ்சள் சேர்க்க போகிறேன். மஞ்சள் இல்லாமலும் இந்த கறி சமைக்கலாம். நான் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதில் முதல் பால் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் திக்கான முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இந்த கறியில் மஞ்சள் கொஞ்சம் காணாது. நான் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கொள்கிறேன்.
இந்த நேரம் நாங்கள் கறியில் உப்பு காணுமாண்டு பார்த்து கொள்ள வேணும். எனக்கு இந்த கறியில் உப்பு கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் கத்திரிக்காயை கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கொள்ளுவோம். எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கொள்ளலாம். கொஞ்சம் துண்டுகள் இருக்கிற மாதிரியும் மசிச்சு விட்டுக்கொள்ளலாம். எங்களோட கறி தயாராகிட்டுது. இப்போ நாங்கள் இதில் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த கறியில் போடுற பச்சை மிளகாயை கூட நாங்கள் வீச மாட்டோம், சாப்பிட்ருவோம். ஏனென்றால் அவ்வளவு நல்லா இருக்கும். இதில் முதல் பால் விட்டதுக்கு பிறகு கறியை கன நேரம் அடுப்பில் விடக்கூடாது. ஒரு நிமிஷம் கறி கொதிச்சால் காணும். நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட வேணும். நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். எங்களோட சுவையான kathirikkai Paal Curry தயாராகிட்டுது. கொஞ்ச நேரம் ஆறினதுக்கு பிறகு நாங்கள் தேசி புளி சேர்த்து கொள்ளுவோம். மண் சட்டி என்றபடியாக நான் அடுப்பை நிப்பாட்டினதுக்கு பிறகும் இன்னமும் கறி கொதிச்சு கொண்டிருக்கு. இதுதான் மண் சட்டின்ற மகிமை. நீங்களும் வீடுகளில் பெரும்பாலும் முடியுமானவரை மண் சட்டியை பயன்படுத்துங்க. அதுதான் உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்லது. எங்களோட கறி ஆறிட்டுது பாருங்கள். ஆறினதுக்கு பிறகு கறி வந்து நல்லா திக்காக வந்துட்டுது. இப்போ இதில் நாங்கள் தேசி புளி விட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு பாதி தேசிக்காயை வெட்டி எடுத்திருக்கிறேன், விட்டுக்கொள்ளுவோம். தேசி புளி விட்டதுக்கு பிறகு இந்த கறி கொஞ்சம் இளகும். தேசி புளி இல்லை என்று சொன்னால் நாங்கள் கறிக்கு முதல் பால் விடுற நேரமே கொஞ்சம் பழப்புளியும் சேர்த்து விட்டுக்கொள்ள வேணும். முக்கியமாக இந்த கறியில் நாங்கள் எண்ணெய் பாவிக்கல, அதோட விதம் விதமான மசாலாக்களும் பாவிக்கல. இயற்கையாக எங்களுக்கு கிடைச்சிருக்கிற எங்களோட சொத்து தேங்காய். அந்த தேங்காயை வச்சு தான் முழுக்க முழுக்க நாங்கள் இந்த கறியை சமைச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தால் தெரியும் கறி கொஞ்சம் இளகி வந்துட்டுது. நாங்கள் தேசி புளி விட்டதுக்கு பிறகு கறி இப்படி வந்துடும். எங்களோட வீடுகளில் மச்சக்கறிகள் சமைக்கிற நாளைக்கு கட்டாயம் இந்த kathirikkai Paal Curry இருக்கும். kathirikkai Paal Curry வைக்காட்டால் வீட்டில் உடனே கேட்குற கேள்வி, ஏன் கத்திரிக்காய் வைக்க இல்லையான்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோத்துக்கு இந்த கறி இந்த குழம்புகள் மச்ச குழம்புகளோட பொருத்தமாக இருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் kathirikkai Paal Curry பிடிக்குமென்று சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi Kitchenக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.